ஹாய் மக்களை, இது வந்து இந்த வீடியோ தீபாவளிக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி உள்ள வீடியோ. போடுறதுக்கு அப்படியே இருந்த மனக்கவலைனால் போடலை. எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். சரியா? நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னா, எங்கள் ஊர் கன்னியாகுமரி பக்கம் குளச்சல் பீச் ஹார்பர். அங்கே ரொம்ப தீபாவளினால் யாரும் மறுநாள் மீன் வாங்க போக மாட்டாங்கன்னு ரொம்ப மீன் கூட்டமாக கிடக்குன்னு சொன்னாங்க பக்கத்தில். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் பிள்ளையும் சேர்ந்து சரி நம்ம ஹார்பரில் போய் மீன் வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரரை பைக் எடுக்க சொல்லிட்டு அப்படி நாங்கள் போனோம். எப்போது வெயிலில் தலைவலி மக்களை, தலைவலிலாம் ஒரு நேரம் வரவும் செய்யலை. ரோடு இடம் ஒரு நேரம் குளச்சல் ஹார்பர் வரவும் செய்யலை. பிள்ளை வேற முன்னாடி இருந்து ஒரே தலைவலின்னு படுத்து படுத்து விழுந்தான். எனக்கு வெயிலில் கண்ணு திறந்து பார்க்க முடியல. கடவுளே, சும்மா இல்லை இங்கே வந்துட்டோம், வீட்டில் உட்காந்துருந்துருக்கலாமோ, வீட்டுக்கிட்ட உள்ள மீனை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணிட்டு. ரொம்ப தூரமாக போன பிறவும் வரல. பிறகு யதேசம் கடலுக்கு வந்துட்டு ஒரு மட்டம் இந்த இடம் எல்லாம் பார்க்க அப்படி நல்லா இருக்குது பார்த்தீங்களா? அதில் வீடு இருக்குது. ஆனால் வீடு இருந்தால் பயமாக இருக்குது. என்ன கடல் காற்று, கடல் கொந்தளிச்சா வீட்டுள்ள வெள்ளம் புகுந்து எப்பா பயம்தான். அவங்களுக்கு பழவி இருக்குது. நமக்கு எனக்கு என்னென்னா, நான் அதிலோடி போகும்போதே கடவுளே தண்ணி அதை வந்து அலை பெருசாக வந்து நம்மளை அடித்து சப்பி கொண்டு போயிருமோ அப்படின்னு எனக்கு மனசுக்குள்ளே ஒரே பயம். எப்படி எல்லாமும் ஒரு மட்டம் வெயிலெல்லாம் தாண்டி எடுத்து ஹார்பருக்குள்ளே வந்தோம். வந்த மொத இடத்துலே கிழங்கு போட்டிருக்கு. அப்புறம் என்னென்னா ஒவ்வொருத்தங்களும் மீன் வாங்கிட்டு போகிறவங்க அங்கங்கே எவ்வளோ வண்டி எல்லாம் நிற்கில்ல. நானும் இப்போ தான் இந்த வீடியோவில் பார்க்குறேன். இதெல்லாம் எவ்வளோ வண்டி, நிறைய பேர் மீன் எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. நான் அங்கே போனேன். போன உடனே அங்கங்கேயே ஆட்கள் கூடி கிடந்து. அப்புறம் தியான் எழும்பி இறங்கிட்டான். இறங்கி அவனுக்கு அம்மா கடலுக்கு போமா அம்மா, வாங்க அம்மா வாங்கன்னு. சரி தியான் ஒரு ஹாய் காட்டு, இவ்வளோ நேரம் தூங்கில கிடந்தேன்னு சொன்னா ஹாயை காட்டினான். சரி அப்போ நமக்கு கடலை பார்ப்போம். சின்ன பிள்ளைய கூட்டிகிட்டு வந்ததில் அவனுக்கு கடல் பார்க்குறது தானே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. எங்கள் வீட்டுக்காரங்க என்னென்னா கை தராங்க, நான் எங்கேயும் போயிடுவேன்னு கையை பிடின்னு. நான் வீடியோ எடுத்துகிட்டே போகிறேன். இது வந்து கடல். ஆனால் இந்த பக்கம் ஏன் அலை அடிக்கலை, குளத்த மாதிரி இருக்குன்னு எனக்கு தெரியலை. பார்த்தீங்களா போட்டுவெல்லாம் எல்லாம் சாயங்காலம் கிளம்புன்னு சொன்னாங்க. இதில் இவ்வளோ தண்ணியை மக்களை, மீன் தண்ணி ரத்தம் கட்டி ஒரு மாதிரி வாந்தி வந்தாலே இருந்து. அதில் என்ன பாக்கியம் அந்த வேஸ்ட்டு தண்ணி இருந்த இடத்த.
எப்போ ஒரு மாதிரி வந்து உள்ளே இருந்து ரத்த தண்ணியாக அந்த உருளை மீன் விற்க இடத்துல உள்ளதுன்னு பற்றியெல்லாம் எப்போ பேசவே முடியல அதை பார்த்துட்டு. அப்புறமா போட்டு மீன் எல்லோரும் இப்போ எப்படி கிடக்கு பார்த்தீங்களா ரத்தம். எப்போ பார்க்கவே கன்றாவி. தியானுக்கு இதெல்லாம் பிடிக்கும். நம்ம வீட்டாளுக்கு அவருக்கும் இப்போ பிடிக்குன்னு சொல்லல, தியானு பார்க்குறது பிடிக்கும். அவர் அப்படி இரு, எனக்கு ஒரே நாத்தம் எப்போ ஒரு மாதிரி இருந்து சுற்றி பார்த்தாலே நாத்தம்தான் மீன் கடை. சரி, ஃபைனலாட்டு மீன் உள்ளே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இது வந்து கிளாத்தி, சூரை, விள மீனுன்னு சொல்லியது இருக்குது. இது நவர மீன். இதெல்லாம் லேலமா. ஒரு கூட்டம் 200 ரூபாயாம் மக்களே. அயலை மீன் எனக்கு அவ்வளோ பிடிக்காது. அதனால நான் அந்த மீனை பார்த்தேன், ஆனால் வாங்கலை. சரியா? அப்படி இப்படிமா திரிஞ்சோம். அப்புறம் கனவா, நிறைய சைஸ் மீன் வந்து சுற்றி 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 வந்தேன். ஏதாவது வாய்ப்பாக வரம்ப வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது என்னென்னா கடல் தேளியா மக்களை, இவ்வளோ தேளியே 300 ரூபாயாம். இது எப்படி சாப்பிடணும், இது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியலை. எனக்கு என்னமோ வாந்தி வந்தாலே இருக்குது இதை பார்த்தாலே. நிறைய பேர் காரில் வந்து பக்கெட்டெல்லாம் வச்சு பக்கெட் உள்ள சாலையை வாரி போட்டு கொண்டு போகிறாவ. இது ஒரு கூட்டம் சாலை 100 ரூபாயாம். ஆனால் மக்களை, செல்லு இளவாது, அவ்வளோ டைட்டாக இருக்காம். பொறுமையாக இருந்து இளைக்கவங்களுக்கு கொள்ளலாம், நமக்கெல்லாம் அது பிடிக்காது. அப்படி மீனை போட்டோமா, தண்ணியில் அது சுத்தமாக கழுவுனோமா, அவ்வளோதான். அப்படி உள்ள இது. இது வந்து ஹார்பர். எல்லாரும் இந்த வெளிநாட்டு பேக்கிங் அட்டைப்பெட்டி கட்டி கிளம்பியது மாதிரி அட்டைப்பெட்டியெல்லாம் வச்சு கட்டி கட்டி கிளம்புவாவ. அப்படி எல்லாருமே. சரி, வேறு வீடியோ ஒன்றும் எடுக்கலை. நான் ஃபைனலாட்டு வீட்டுக்கு வந்தேன். இவ்வளோ மீனும் துப்பு வாழை 100 ரூவா, சாலை 100 ரூவா. சாலை எங்கள் மாமிக்கு, துப்பு வாழை எங்கள் மாமிக்கு. ஆனால் துப்பு வாழை மற்ற மாதிரி நம்ம பக்கத்தில் வாங்கினோன்னா 100 ரூவா மக்களே. ரெண்டு துப்பு, ரெண்டு மூணு நாலுக்குள்ள. ஆனால் நான் இவ்வளோ நவரையும் வாங்கி சாலையும் வாங்கிட்டு, அது என்ன மீன் எங்கள் அண்ணி தட்டியாவ? ஓ, சாலை. நான் இதெல்லாம் இருந்திருந்தா மீன் வாங்கியிருக்க மாட்டேன். நீ ஏன் அந்த கடை? சரி மக்களை, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.